ரோட்ல நமக்கு எதிர்த்தாப்புல வரவன் தமிழன்னு தெரிஞ்சாவே அவன் ட்ரெஸ்ஸை கழட்டி அவனை அடிச்சு உதைச்சு அவனை வெட்டி இங்க தமிழன் கறி கிடைக்கப்படும் அப்படின்னு கடை வச்ச நேரம். அங்க வர்றவ தமிழ் பொண்ணுன்னு தெரிஞ்சாலே அவ துணியை கிழிச்சு அவங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பி புருஷன் குழந்தைங்கன்னு எல்லாத்தையும் கட்டி வச்சு அவங்க முன்னாடி அந்த தமிழ் பொண்ணோட மார்பகத்துல தார காய்ச்சி ஸ்ரீங்கிற வார்த்தையை எழுதுன நேரம். இதையெல்லாம் பார்த்து பயந்து பயந்து ஒரு ஒரு நிமிஷமும் வாழ்ந்து பல போராட்டங்களை முன்னெடுத்து எதுவுமே பயனளிக்காத நேரத்துல ஒரு சின்ன பையனுக்கு வந்த ஒரு கேள்வி.
நாங்க ஏன் திருப்பி அடிக்கேல்ல?
பதினாலு பதினஞ்சு வயசு, அப்பா அம்மா கொடுக்குற காசுல அஞ்சோ பத்தோ மீதி பண்ணி தனக்கு பிடிச்ச பொண்ணுக்கு ஏதோ சாக்லேட்டோ ரோஸோ வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிற நேரம். ஆனா ஒருத்தன் தன்னுடைய அப்பா அம்மா கொடுத்த காசை சிறுக சிறுக சேமிச்சு தன் இனத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த அநீதிகளுக்கு துணை போற துரோகிகளை பழிவாங்க துவக்கு வாங்கி அடிச்சான். ஒத்த துப்பாக்கி வாங்க கஷ்டப்பட்ட ஒரு மகன் ஆறு படைகளை நிறுவி தமிழீழ சோசியலிச குடியரசு என்ற ஒரு நாட்டை நிறுவிய கதை இல்ல வரலாறு. தமிழ் தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த நாள் என்று நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கானுங்க, தலைவர் பிரபாகரன் வெறும் யுத்தம் பண்ணாருன்னு. யுத்தம் ஒரு பக்கம் நடக்க இன்னொரு பக்கம் தமிழனுக்கான ஒரு நாடு கட்டமைக்கும் பணி நடந்தது, கட்டமைக்கப்பட்டது. அதுவும் தற்சார்பு பொருளாதாரத்தை வச்சு. இன்னைக்கு முக்கியமான நாடுகளா இருக்கக்கூடிய பல நாடுகள் கனவு கண்டுட்டு இருக்கக்கூடிய கருவிகளை தமிழை வச்சு மட்டுமே கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? தமிழில காவல் படை, தமிழில வான்படை, தமிழில கப்பல் படை, தமிழில வைப்பகம், அதாங்க பேங்க். இருக்கிற மக்களுக்காக கல்வி, மருத்துவம், வேலை வாய்ப்பு, உணவு, இதை எல்லாத்தையும் உருவாக்கிய ஒரு மனிதன். இந்த விடுதலை படத்துல ஒரு வசனம் இருக்கும், ஆட்சி அதிகாரங்கள் இருக்கிறவன் அவனோட கதையவே நமக்கு வரலாறாக கற்பிப்பான், ஆனா நம்மளுடைய வரலாற கதையா கூட சொல்ல மாட்டாங்க. அதனால் நம்மளுடைய வரலாறுகளை நம்ம தான் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தணும். மறைக்கப்பட்ட தமிழர்களை தேடிய பயணம் தொடரும்.